வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
மொட்டாலா லயோலா கல்லூரியில் நடைபெற்ற ஸ்டேட் லெவல் பாஸ்கெட்பால் டோர்னமெண்ட் நிகழ்ச்சியில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். ஆதிமுருகன் வள்ளிக்கும்மியின் பதினொன்றாவது அரங்கேற்ற விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கோவை கிழக்கு மாநகர செயலாளர் ஆர் எஸ் தனபால் அவர்கள் கலந்து கொண்டார். கோவை வடக்கு மாநகர் மாவட்ட மாதாந்திர ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட இளைஞரணி செயலாளர் கார்த்தி அவர்கள் தோட்டத்தில் மாவட்ட செயலாளர் ரமேஷ் என்கிற இர மயூரநாதன் தலைமையில் மாவட்ட அவைத் தலைவர் பரமேஸ்வரன் அவர்கள் முன்னிலையிலும் நடைபெற்றது. நாமக்கல் தெற்கு மாவட்ட கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் மாவட்ட செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. கோவை பதினெட்டாவது வார்டுக்கு உட்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு மருத்துவ பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பதினெட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டார். திருச்செங்கோடு ஒன்றியம் ஒக்கிலிப்பட்டி பகுதி பொதுமக்கள் அவர்களது பகுதி பிரச்சினை சம்பந்தமாக E R Eswaran M L A அவர்களை நேரில் சந்தித்தனர். திருச்செங்கோடு நகராட்சி இருபத்தி மூன்றாவது வார்டு கவுன்சிலர் மைக்கோ ரமேஷ் அவர்கள் அவரது பகுதி வளர்ச்சி சம்பந்தமாக எம்எல்ஏ அவர்களை நேரில் சந்தித்து ஆலோசித்தார். ஈரோடு தெற்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் Perundurai Kovai main road R D ஹோட்டலில் மாநில துணை பொதுச் செயலாளர் சக்தி ஆர் நடராஜன் தலைமையில் ஈரோடு தெற்கு மாவட்ட செயலாளர் கே பி சாமிநாதன் தலைமையில் நடைபெற்றது. திருச்செங்கோடு நகர மகளிர் அணி கூட்டம் E R Eswaran M L A அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் ராயல் செந்தில், இணைச் செயலாளர் லாவண்யா ரவி, திருச்செங்கோடு நகர செயலாளர் சான்யோ குமார் மற்றும் அசோக் குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ஒன்றியம் எம் ராசாம்பாளையம் பொன்னேரிப்பட்டி பெருமாண்டம்பாளையம் பகுதியில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் மாதேஸ்வரன் அவர்கள் பொதுமக்களுக்கு வாக்களித்து மிக்க நன்றியை தெரிவித்து குறைகளை கேட்டறிந்தார். கோவை பதினெட்டாவது வார்டுக்கு உட்பட்ட ஜெயந்தி நகரில் நகர்ப்புற நல்வாழ்வு மையத்தின் அருகில் மரக்கன்றுகள் மாமன்ற உறுப்பினர் ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் நட்டு வைத்தார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.